தமிழிலேயே படித்து தமிழிலேயே ஐஏஎஸ் எழுதி எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தையும் செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள் தமிழ்ல தமிழ் படித்தால் ஐஏஎஸ் ஆக முடியாது ஐபிஎஸ் ஆக முடியாது என்ற 얘기를 எல்லாம் கிடையாது எனவே மும்மொழி குழு என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்ற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அதுناகிறது சார் சமன சિક્ષா அபியன்டின்ட் எடுத்து நேற்ற வந்து நீங்க நடத்துறீங்க எங்க இடத்துல எங்க இடத்துல ஒருத்தர் நடத்துறாரு நடத்த தொடங்கி இருக்கிறாரு

பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒன்றை பேசிக் கொண்டிருக்கிறார் அவருக்கு வந்து ஊடக கவனம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு நாகரிக அணுகுமுறை என்பதை குத்தாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார் அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டு இருக்கிறார்கள் அது என்ன அப்ரூவல் வாங்கல அதுக்கு என்ன கிளாஸ் ஸ்டார்ட் ஆகல ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் கூட இன்னும் ஒன்று சேரல ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு கூட அங்கே கிடையாது ஒரு ஒரு மாணவர் கூட அங்கே சேரல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருக்க சார் நேற்றைய தினம் ஒன்றிய அரசு அந்த ஒதுக்கீடு செய்த அந்த தேசிய பேரிடர் நிதியில கூட ஒடிசா ஒதுக்கி மத்த மாநிலங்கள் ஒதுக்கி தமிழ்நாட்டுக்கு தேசிய பேரிடர் நிதி ஒதுக்கீடு செய்த இதுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு கவலை இல்லை இந்த அரசுக்கு தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு இந்திய ஒன்றிய அரசு சமக்ரா சிக்ஷா அபியான் அந்த கல்வி திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒதுக்கவில்லை இதற்கு உண்மையிலேயே மாணவர்கள் மீது அக்கறை இருந்தால் அந்த மாணவர்களின் நலனில் அவர்களுக்கு அவருக்கு பொறுப்படுத்தால் இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை கேட்டு தர வேண்டும் அதுக்கெல்லாம் குரல் கொடுக்கல அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள் போன்ற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சார்ந்தவர்கள் விளிம்புநிலை மக்களுக்காக நடத்தப்படுகிற கல்வி நிறுவனங்களாக இருக்கின்றன நிறைய மாணவர்கள் சார்ந்த மாணவர்கள் வாய்ப்புகளை பெற்று படித்து வருகிறார்கள் இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களுக்கு முறையாக நிதி வருவதில்லை போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் எஸ்சிஎஸ்சி மாணவர்களுக்கு ஓபிஎஸ்சி மாணவர்களுக்கு மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு தரப்படுவதை நிறுத்துகிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது ஒவ்வொரு ஆண்டும் குறைத்து கொண்டே வருகிறது இந்த பாஜக அரசு இவர் உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் ஏழை மாணவர்களுடைய கல்விதான் முக்கியம் என்று கருதி இருந்தால் அவங்க இந்தி படிக்கணும்னு கவனப்படுறவர்கள் அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கி தரணும் ஏன் கவலைப்படலை அதை பற்றி என்னைக்கு இவர் கொடுத்திருக்காரு இவருடைய பரதவர்த்த போய் அதை பற்றி என்றைக்க மனு கொடுத்துருக்குறாரா நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் உயர்நிலை சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு கொடுக்கணும் அதில் வந்து கல்வியில் கூட போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கூட வருமான வரம்பு விதிக்கிறாங்க அதில் இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற முன்னேறிய சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருமான வரம்பு எட்டு லட்சத்துக்கு மேலே போனால் தான் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இல்லை ஆனால் ஓபிசி மாணவர்களுக்கு வருமான வரம்பு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஒருத்தர் சம்பளம் வாங்குறான் ஆண்டு வருமானம் வாங்குறான்னா அவன் பிள்ளைக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது எஸ்சிஎஸ்டி மாணவர்களுடைய பெற்றோரின் ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சமாக இருந்தால் அதற்கு மேலே வாங்கக்கூடியவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது இவ்வளவு மோசமான வருமான வரம்பை வைத்திருக்கிற மோடி அரசிடம் போய் அண்ணாமலை கேட்க வேண்டியது தானே இந்த ஓபிசி மாணவர்கள் இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க எஸ்சிஎஸ்டியில் இருந்து இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தான் இருக்கிறாங்க அவங்களுடைய வருமான வரம்பை ஓபிசி மாதிரி எட்டு லட்சத்துக்கு உயர்த்தினால் என்ன அவங்களாம் ஏழை மாணவர்கள் தானே அவங்களுக்கு போஸ்ட்மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்கக்கூடாது என்பதற்காக சூது சூழ்ச்சி செய்யக்கூடிய இந்த பாஜக பாசிச அரசு பாஸ்ட்மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தருவதற்கு இவ்வளவு பெரிய டிஸ்கிரிமினேஷன் பாகுபாடு வச்சிருக்கு முன்னேறிய சமூகத்தில் பிறந்த மாணவர்களுக்கு வருமான வரம்பு எட்டு லட்சம் ஆனால் ஏழை எளிய எஸ்சிஎஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு வருமான வரம்பு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம்

எங்களுக்கு எந்த இனத்தின் மீதும் எந்த மொழியின் மீதும் வெறுப்பு இல்லை ஆனால் இந்தியை இந்தியாவின் மூளை முடுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் கற்றாக வேண்டும் என்கிற தேவை எங்கிருந்து இதுதான் சொல்றோம் இதுல வந்து ஏழை மாணவர்கள் படிச்சா என்னன்னா ஏழை மாணவர்களுக்கு இந்தி படிச்சுட்டா வேலை கிடைச்சிருமா இது இது இந்த வாதமே தவறு வந்துருச்சுன்னா இந்த மாதிரி வரும்போது திமுக நடத்துற பள்ளிகள்ல இந்தி கற்று கற்றுக் கொடுக்கப்படுது அங்க வந்து தமிழே கற்றுக் கொடுக்கப்படுவது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு அவரோட தொடர்ச்சியா நீங்க ஒரு பள்ளி நடத்துவதாவோ சிபிஎஸ்இ பள்ளி நடத்துவதாவோ அரசு பள்ளிகள் தான் வந்து பண்ணக்கூடாது அரசாங்கம் வந்து தனியார் பள்ளிகளை விட அரசாங்க பள்ளிகள் தான் அதிகம் அரசு பள்ளிகள்ல வந்து ஒரு கொள்கையை நீங்க நிலைநாட்டுவதுங்கிறது பர்பச்சுவேட் ஆயிரும் இல்லை அது வந்து நிரந்தரம் ஆயிரும் இல்ல தனியார் பள்ளிகள் என்னைக்கு வேணாலும் அரசு பள்ளிகளை மாத்திர முடியும் அது பிரச்சனை கிடையாது அரசு பள்ளிகள்ல ஏன் இந்த கொள்கையை நீங்க திணிக்கிறீங்க இந்தியா முழுக்க ஒரே கொள்கையை ஏன் அதை திணிப்பு ஏற் சுதந்திரம்ங்கிறது வேற விருப்பம் என்பது வேற இயன்றவர்கள் படிக்கட்டுங்கிறது வேற நீ திட்டமிட்டு எல்லாருக்கும் இந்த கல்வியை நாங்க திணிப்போம் நீ எல்லாரும் கட்டாயமா இந்திய கத்துக்கணும் எல்லோரும் இந்திய நீ பேசணும் இந்திய எழுதணுங்கிறதுக்கான தேவை எங்களுக்கு வந்தது என்னையே நீ இந்தி வாழ்வாக மாற்ற முயற்சிக்கிறாய் என்னுடைய எதிர்கால வாரிசுகளையெல்லாம் இந்தி மக்கள் இந்திய இந்தி பேசக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கான நோக்கம் என்ன உனக்கு ஒரு இடென் அஜெண்டா இருக்கிறது ஒரு அரசியல் நோக்கம் இருக்குது இந்த தேசத்தில் ஒரே கொள்கை ஒரே மொழிக் கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் ஆபத்தானது என்பது மற்றும் சிறுபான்மையினருக்கு இல்லாத ஒரு வாய்ப்பு இல்லாத இடமாகவும் நீதிமன்றங்கள் இருக்குது நீதிமன்றங்கள் வந்து நீதிபதிகள் வந்து அவர்களால நிரப்பப்பட வேண்டும் ஒரு கோரிக்கையை முன்வைச்சிருக்காங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீதிபதிகள் நியமனத்துல சங்கிகள் அல்லது வந்து தலித்துகள் சங்கிகளுடைய ஆதிக்கங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தலித்துகள் அதாவது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருப்பது சமாதான சட்டம் நடைமுறையில் இருக்கிறது என்பது உண்மை என்பதை இன்றைக்கும் நிரூபித்துக் காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிற இடம்தான் நீதிமன்றம் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் ஓபிசி சமூகங்களை சார்ந்தவர்கள் கூட ஒரு செலவினம் இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது